ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் ஸ்ரீராம். அதிமுக கூட்டணியில் பாஜக சேர்ந்ததை ரொம்ப சந்தோஷப்படுறோம், ரொம்ப வரவேற்கிறோம். நாங்கள் அதிமுக எதிரி கிடையாது, நாங்கள் பாஜக தொண்டர்கள். ஆனால் பா அதிமுகவில் ஒரு சில குரூப் வந்து அதிமுகவை கேவலம் பேசிகிட்டு இருக்கிறத நாங்கள் பொறுத்துக்க மாட்டோம். ஆனால் இருந்தாலும் பொறுமை காத்துட்ருக்கிறோம். ஆனாலும் தமிழகத்தில் பாஜக தொண்ணூறு தொகுதிகளை கேட்டு வாங்க வேண்டும். தொண்ணூறு தொகுதி வேணும் பிஜேபிக்கு. ஏன்னா அண்ணாமலை அவ்வளோ கஷ்டப்பட்டு bjp வளர்த்திருக்கிறார். எத்தனை இடத்துல இவங்க கட்சியில் மூணாவது இடம் நாலாவது இடம் போனாங்க தெரியுமில்ல. இன்னைக்கு இருக்கிற தலைவருக்கு தெரியுமில்ல. எண்ணிக்கை முக்கியமில்லை, எண்ணங்கள் தான் முக்கியம் என்ற அந்த சப் அந்த சல்சா பழம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். தொண்ணூறு தொகுதியில் பாஜக போட்டியிட வேண்டும். ஏன்னா என் மண் என் மக்கள் அப்படிங்கிற ஒரு யாத்திரையில ஏன் தலைவன் அண்ணாமலை வீதி வீதியா ரோடு ரோட அலைஞ்சு தேஞ்சு நாசமா போய் கட்சியை வளப்படுத்தி மிகப்பெரிய கட்சியை ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட் பேங்கை கொண்டு வந்திருக்காரு. அன்னைக்கு கோயம்புத்தூர்ல போட்டி போடும்போது அதிமுக திமுக ரெண்டுமே அண்ணாமலையை தோற்கடிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம் நாங்கெல்லாம். நாங்கெல்லாம் பாஜக சும்மா இல்லை, காசு பணம் தர்றதில்லை, பாஜகவில் பதவி தர்றதில்லை. இந்த நாற்பது இந்த எண்பத்தி ரெண்டுலேருந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு பதவி இருக்கா? இருந்தாலும் மோடிஜிக்காக எங்கள் உயிரை கொடுப்போம், அண்ணாமலைக்காக எங்கள் வாழ்க்கையை கொடுப்போம். அடேங்க அப்பா, அண்ணாமலை வந்தாரு. அட சாமி, இத்தனை தலைவனுங்க, இனி போற வர தலைவனுங்க யாருமே ஒண்ணுதான் பண்ண முடியாது. ஆனா அண்ணாமலை சாதிச்சிட்டாரு. இவ்வளவு பேர் ஓட் பேங்க் வச்சுக்கிற கட்சியை தொண்ணூறு தொகுதியில போட்டியிட வைக்கணும். இன்னைக்கு எதிர்கட்சி இல்லாத நிலைமை இருந்தது அண்ணாமலை இருக்கும் வரை. எடப்பாடி என்ன எதிர்கட்சியா இருந்தாரா? அண்ணாமலை தான் எதிர்கட்சியாக இருந்தார். இன்னைக்கு அண்ணாமலை தூக்கிட்டீங்க. எந்த எதிர்கட்சியா தமிழ்நாட்டில் இருக்குது? சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. யாருகிட்ட இந்த உங்க அரசியல் நாடகம், உங்க பணத்தை வாங்கி நீங்க சொத்து சம்பாதிக்க? ஏன் நாங்களே ஏழைங்க தான், நாங்களே ஏழைங்க தான். ஆனால் பாஜக உயிரை கூட கொடுப்போம். போனா போயிட்டு போது போயா, ஒரு டைம் தான் வாழ்ந்தான், ஒரு டைம் என் உயிர் பாஜக போட்டுமே கவலையே பட மாட்டான். ஆனா அண்ணாமலை வளர்த்தின கட்சி பன்னெண்டு சதவீதம், கூட்டணியோடு சேர்ந்த பதினெட்டு சதவீதம், தொண்ணூறு இடங்களை பெற்று தர வேண்டும். உண்மையாக சொல்கிறேன்.
எத்தனையோ யூடியூப் ஓபன் பண்றீங்க, எத்தனை பேர் அந்த ஏடிஎம்கே dmk கிட்ட காசை வாங்கிட்டு என்னென்னையா பதவி போடுறீங்க. அண்ணாமலையை விடுங்கயா தலைவரா. நாங்க ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிடிக்கிறோம் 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 பிடிக்கிறோம். அண்ணாமலை ஒருவரால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியை பிடிக்க முடியும். தயவு செஞ்சு டெல்லி தலைமையே அண்ணாமலையை மீண்டும் தலைவராக்குங்கள். நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தனி மெஜாரிட்டியாக வரும் வரும் வரும். இது சத்தியம், இது சத்தியம். ஒவ்வொரு பாஜக தொண்டனின் நிலைமை, ஒவ்வொரு ஏடிஎம்கே ஓட்டு போட மாட்டேன், dmk ஓட்டு போட மாட்டேன்னு வந்தவங்க பூராமே நாற்பது பர்சன்ட் இருக்காங்க. எல்லாருமே அண்ணாமலைக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அண்ணாமலை ஒரு படித்த பையன், என் சகோதரன், என் சகோதரி, ஐயோ அண்ணா, ஐயோ தம்பி, ஐயோ மகனே என்று அழைத்த அந்த அண்ணாமலையை dmk ஆட்சிக்கு வரக்கூடாதா? அண்ணாமலை கிட்ட டார்கெட்டை கொடுங்க, டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுப்பார். அதை பண்ணுங்க, அண்ணாமலை கிட்ட கொடுங்க, வேற யார்ட்டையும் பொறுப்பை கொடுக்காதீங்க. தயவு செய்து டெல்லி தலைமையே மீண்டும் அண்ணாமலையை முதல் மாநில தலைவராக்கி அடுத்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக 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 என்பதை என் சத்தியத்துக்கு சொல்கிறேன். ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார்.